உங்க கண்ணுக்கு முன்னாடி வந்து தைரியமா உங்ககிட்ட ஒருத்தவங்க சண்டை போடுறாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுங்க, என்ன விஷயம்னு கேளுங்க, உட்காந்து பேசுங்க, அதை பத்தி ஒரி பண்ணுங்க, தப்பே இல்லை. உங்க முன்னாடியே வர தைரியம் இல்லாதவங்க, உங்க கிட்டவே நெருங்க பயப்படுறவங்க, உங்க ஃபோன் நம்பர் அவங்கள்ட்ட இருக்கும், உங்க இன்ஸ்டாகிராம் ஐடி அவங்கள்ட்ட இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா உங்ககிட்ட அவங்க வரவே மாட்டாங்க. ஆனா பின்னாடி போய் நடக்காத விஷயத்த, நடக்கவே நடக்காத விஷயத்த, உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத விஷயத்த, லைஃப்ல நீங்க நினைச்சு கூட பார்க்காத சில தப்பை நீங்க பண்ண மாதிரி பரப்பிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் நீங்க ஏன் இப்படி என்ன சொன்னீங்க அப்படின்னு தயவு செஞ்சு கேட்காது. ஏன்னா உங்களுக்கு வந்து தைரியமே இல்லை, நம்ம கீழே இருக்காங்க அவங்க, அவங்க நம்ம பின்னாடி தான் பேச தைரியம் உள்ளவங்க, அவங்கள்ட்ட போய் நம்ம பேசலாமா? நம்ம தான் ரொம்ப தைரியமான ஆளாச்சே. ஸோ அதனால அவங்கள்ட்ட பேசாங்க. அதே மாதிரி அவங்க யார் யார்கிட்டலாம் போய் உங்களை தப்பா பேசினாங்களோ அது சில பேர் நம்பிடுவாங்க. நம்புற மாதிரியே அவங்க சொல்றதால நம்பிடுவாங்க. அவங்ககிட்டயும் போய் இத்தனை வருஷம் நம்ம பழகிருக்கோம்ல, உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, இவங்க சொன்னதை நீ நம்பிட்டியானு கேட்காதீங்க. உண்மையாவே உங்க மேல அன்பு இருந்தா, நட்பு இருந்தா அவங்க சொல்றத.